சரியா கேக்குதுங்களா? கேக்குதான்னு கேட்டேனே, அதாவது கேக்குதுங்களா? பரவாயில்ல. அது வேற கிளாஸ்ல கேட்பேன், கேக்குதா? கடைசியில கேக்குதா? கடைசி டெஸ்க் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு பேர் மாப்பிள்ளை பெஞ்சுன்னு பேரு. மாப்பிள்ளை மாதிரியே உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது கேக்குதா அப்படின்னு கேட்பேன். கேட்கல, ஆனா பரவாயில்ல, உங்க வேலையை நீங்க பாருங்க, எங்க வேலையை நாங்க பார்க்குறோம், நாங்க இருப்பாங்க. அந்ததுல அட்டண்டன்ஸ் எடுக்கிற மாதிரி தேடி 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 பார்க்குறேன். யாராவது என்னுடைய வயசை ஒத்தவர்களோ அல்லது என்னை விட கம்மியானவங்களோ யாராவது இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தேன். இல்லை. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர்னு சொல்றாங்கல்ல, ரெண்டு விஷயம் நான் சொல்றேங்களே. இந்த ஊர்ல ஆடி பூரத்துல பேசிட்டு அதனுடைய அருளால் அடுத்த நாள் நான் யூனிவர்சிட்டியில ஜாயின் பண்ணேன். ஒன்று. இரண்டாவது, இந்த இந்த பகுதியில் வந்து பேசிட்டு ஆண்டாள சேவிச்சுட்டு போகும்போது சன் தொலைக்காட்சியிலிருந்து வாய்ப்பு வந்து தீபாவளி சிறப்பு பட்டிமன்றம் பேசினேன். அந்த திருமணம் வைக்கிற போது இந்த ஜோசியர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நேரம் குறிச்சு கொடுப்பாங்க, பிரம்ம முகூர்த்தத்துல வைக்க சொல்லுவாங்க. சில நேரங்கள்ல கட்டம் சரியில்லை, பெண்களுக்கு எல்லா கட்டம் சரியா இருக்கும், சரிங்களா? அந்த கட்டம் சரியில்லைன்னு என்ன பண்ணுவாங்கன்னா, கோயில்ல முகூர்த்தத்தை வச்சுக்கோங்க, ஏன்னா சுவாமியினுடைய சாநித்தியம் அங்க இருக்கும், அங்க வந்து வேத மந்திரங்கள் திருப்பாவை எல்லாமே சேவிக்கிறாங்க, ஸோ அதனால அவங்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி அங்க திருமணம் வைக்க சொல்லுவாங்க. ஒன்று சொல்லுகிறேன், கோவிலுக்கு இணையானது இந்த திருமண மண்டபம் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா எத்தனையோ நல்ல விஷயங்கள் அரங்கேறுகிற அற்புதமான மேடை. இந்த அரங்கத்திலே நான் ஏறி கந்த கம்பராமாயணம் பேசியிருக்கிறேன். எத்தனையோ பெரியவர்கள் வந்து பேசிய மேடை. திருக்கோவிலிலே எந்த அளவுக்கு சாநித்தியம் இருக்குமோ அதே அளவுக்கு இந்த இடத்திற்கும் சாநித்தியம் இருக்கும்.